ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு சக்ஸஸ் ஸ்டடி ரூமில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கூகுள் டிரைவ்ல நம்மளோட ஃபைல்ஸை இல்லை டாக்குமெண்ட்ஸை இல்லை ஃபோட்டோஸை எப்படி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம், அதில் வந்து வந்துட்டு என்னென்னலாம் நம்மளுக்கு ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துட்டு டாக்குமெண்ட்ஸை இல்லை ஃபோட்டோஸை நம்ம டவுன்லோட் பண்ணுறதாகட்டும், நம்மளோட ரெஸ்யூம் ஆகட்டும், நம்மளோட இம்பார்ட்டண்டான ஐடென்டிட்டிஸ் ஏதாவது நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும்னு நினச்சாகட்டும், அது எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துட்டு நம்மளோட கூகுள் டிரைவ்ல சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிங் ஸ்டோரேஜ். என்ன பண்ணும் அப்படின்னா, ஓரளவுக்கு உள்ள ஸ்டோரேஜை என்ன பண்ணும், அதோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ணி நம்மளோடது வச்சுக்கும். இப்போ ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஒவ்வொரு எம்பி இருக்கும், ஒவ்வொரு கேபி இருக்கும். ஸோ அப்போ அதை வந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து வந்துட்டு விஷன் ஹிஸ்ட்ரினா கீப் நம்மளோட ஸ்டோரேஜ், கீப் your files வந்து நம்ம ஸ்டோரேஜ் ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கணும், அதை வந்து வந்துட்டு டெலீட் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எப்படி வந்து வந்துட்டு ரெக்கவரி பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இமெயில வந்து வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு விஷயத்த டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே திரும்ப போய் ட்ரேஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள நம்மளோட மெயில் இருக்கும். ஸோ அப்போ அது வந்து கொஞ்சம் பீரியடுக்கு என்ன ஆகாது அப்படின்னா டெலீட் ஆகவே ஆகாது, அதுவாகவே நம்ம வந்து ரீட்டைன் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைலோட ரெக்கவரி. ஃபைல்ஸ் வந்து வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து வந்துட்டு டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து வந்துட்டு பார்க்காம அதை இது பண்ணி வச்சிருக்கலாம்னாலும் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு மெயில்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன்லேயே ஆக்சஸ் பண்ண முடியும். கூகுள் டிரைவை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன்ல நம்ம போயிட்டோம், ஒரு இடத்துலயே நம்மளுக்கு வந்து வந்துட்டு டவர் கிடைக்கல, நெட்ஒர்க் சுத்தமாகவே இல்லை அப்படின்னா நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல போயிருந்தாலுமே வந்து வந்துட்டு நம்மளோட ஃபைல்ஸை வியூ பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து வந்துட்டு கூகுள் டிரைவ்ல நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்தோம் நம்மளோட ஃபைல்ஸை, இம்பார்ட்டண்டான ஃபைல்ஸை அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் ஆஃப்லைன்ல இருந்தாலுமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட். இந்த ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கூகுள் டிரைவாவே நம்மளுக்கு வந்து வந்துட்டு ஃபிஃப்டீன் ஜிபி வந்து வந்துட்டு ஃப்ரீயாகவே நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, டேட்டாஸை சேவ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி நம்மளோட டீட்டெயில்ஸை நம்ம சேவ் பண்ணணும், நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், நம்ம அதெல்லாம் சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னா அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி கூகுள் ஒன் அப்படிங்கிற அந்த ஆப்பில் போயிட்டு எக்ஸ்ட்ராவாக சேவ் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான ஜிபிஸை வந்து வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் சேவர் டேட்டா ரெக்கவரி அப்படின்னு ஒன்று இருக்கு. டிரைவ் சேவர் டேட்டா ரெக்கவரி அப்படிங்கும்போது டேட்டாஸ் நம்மளுக்கு வந்து வந்துட்டு முடிஞ்சு போயிடுச்சு, இல்லை வந்து வந்துட்டு டேட்டாவை வந்து வந்துட்டு நம்மளோட டேட்டாவை வந்து டெலீட் பண்ணிட்டோம், இல்லை வந்து வந்துட்டு சேவ் பண்ணி வச்சது வந்து வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரைவ்ல நம்ம சேவ் பண்ணி வைக்கும் போது அது மிஸ்ஸே ஆகாது அப்படிங்கிறாங்க.
இது வந்து இப்போ புதுசாக வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது தான் கூகுள் டிரைவை பொறுத்த வரைக்கும். நம்ம வந்து வந்துட்டு நம்மளோட டாக்குமெண்ட்ஸை இல்லை வந்து வந்துட்டு முக்கியமான ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைல்ஸை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுள் டிரைவ்ல அதுக்குன்னே ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம உள்ளே போயிட்டு நம்மளோட கூகுள் டிரைவ்ல நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து வந்துட்டு ரெக்கவரி அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்ம எடுத்துடலாம். நம்மளோட கான்டாக்டை கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கூகுள் டிரைவ்ல போயிட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம புது ஃபோன் நம்ம மாற்றும் போது, சேஞ்ச் பண்ணும்போது வந்து வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you so much for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் காயத்ரி.